கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான அன்பு உறவுகளே, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதாம் ஆண்டு புனித கேத்ரின் லபோரே என்கிற ஒரு புனிதைக்கு அன்னை காட்சி கொடுக்கிறார். எங்க காட்சி கொடுக்கிறாங்க அப்படின்னா, ஒப்புரவு அருள் அடையாளத்துக்கு நம்ம போறோம். ஒப்புரவு அருள் அடையாளத்துக்கு போகிற பொழுது குருவானவ அமர்ந்து கொண்டிருக்கிற அந்த நாற்காலியில அமர்ந்து கொண்டு அன்னை புனித கேத்ரின் லபோரேவுக்கு காட்சி கொடுக்கிறாங்க. கொடுத்து அவருடைய கரங்களில ஒரு மெடல், தன்னுடைய உருவம் பதித்த ஒரு மெடலையும் கொடுத்து ஜெபமாலை ஜெபிக்க சொல்லுகிறார்கள். அப்போ இந்த புனித கேத்ரின் லபோரோவை கூட இருந்த அந்த அருட்சகோதரிகள்லாம் எப்படி கூப்பிட்டாங்க தெரியுமா? இவங்க தான் வந்து she was called to the chapel of her convent, அந்த மடத்தினுடைய ஆலயம் என்று இந்த புனித கேத்ரின் லபோரவை அழைத்தார். ஏன் அப்படின்னா இவங்க அவ்வளவு ஜெபமாலை ஜெபித்தார்கள். அந்த மடத்தினுடைய ஆலயம் என்று புனித கேத்ரின் லபோரே அழைக்கப்பட்டார், பாராட்டப்பட்டார், மரியாதை செலுத்தப்பட்டார். அது மட்டுமல்ல பிரியமான அன்பு உறவுகளே, இந்த கேத்ரின் லபோரே எப்பொழுதும் அன்னையை பற்றி நினைத்து கொண்டிருப்பாராம். நாம கூட நம்முடைய வாழ்க்கையில ஆலயமா இருக்கணும். அதனாலதான் அன்னையினுடைய மன்றாட்டு மாலையிலே நாம் ஜெபிக்கிறோம், சொர்ணமயமான ஆலயமே என்று ஜெபிக்கிறோம். புனித கேத்ரின் லபோரே அந்த கன்னியர் மடத்தினுடைய ஆலயம் என்று அழைக்கப்பட்டது போல ஒவ்வொருவரும் ஒரு தாய் ஒரு தந்தை அந்த குழந்தைகளுக்கு ஆலயமாக இருக்க வேண்டும் என்றால் கட்டாயம் நீங்கள் ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும், அன்னையினுடைய பரிந்துரையை நாட வேண்டும். எனவே அன்பு உறவுகளே, நாம் ஆலயமாக மாற இந்த ஜெபமாலை உதவுகிறது. ஆண்டவர் இயேசுவுக்கு நெருக்கமாக வர இந்த ஜெபமாலை உதவுகிறது, அழைத்து வருகிறது, தூய்மையில் வாழ இது தூண்டுகிறது. எனவே உங்கள் அனைவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன், மன்றாடுகிறேன். நீங்களும் எனக்காக மன்றாடுங்கள், இந்த உலகத்திற்காக ஜெபியுங்கள். கண்களை மூடி மன்றாடுவோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களில் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மரியே வாழ்க, இயேசுவே ஆண்டவர். அன்னையோடு நமக்கு தோல்வியே கிடையாது. அன்னை இன்றி கருத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒருபொழுதும் நமக்கு வெற்றி கிடையாது. நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அன்னை அவசியம். எனவே அன்னையோடு நாம் ஜெபிப்போம், அன்னையோடு ஆண்டவரை நாம் துதிப்போம். மரியே வாழ்க, இயேசுவே ஆண்டவர்.